வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தோம்னா first trial number 301 609, second trial number 843 453. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 24/9/2024 இன்றைக்கி result 615 458. 458க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். 5ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருந்துச்சு. பிசி பெஸ்ட் போர்டில் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருந்துச்சு. ஓகேங்களா? ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மை டார்கெட்லேயும் சரி ஏபிபிசிஏசி ரெண்டுலையும் 45 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஏ போல் 4ஆம் நம்பர் தான் வரும் உங்களுக்கு டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி சூப்பராக பாஸ் ஆச்சு. ஒருவேளை நீங்கள் பெண்டிங் டார்கெட் பார்த்து வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கும் பாருங்கள் 3 டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. டெய்லியுமே நமக்கு ஒரு நம்பர் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிட்டுருக்கு. இன்றைக்கி 458 result நம்ம 450ன்னு கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? சி போர்டில் 8ஆம் நம்பர் அடிச்சிருக்காங்க, நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். ஏபி நம்மளால் பாஸ் பண்ண முடிஞ்சது. ஆனால் வந்து சி போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம கையை விட்டு லைட்டாக போயிடுச்சு. இல்லைனா இன்றைக்கி ஒரு 3 டிஜிட் அழகாக வாங்கியிருப்போம். நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா 458 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் 13 நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. நான் பாருங்கள் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த ஏ போர்டில் ஒரே நம்பர் மட்டும் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அந்த 4ஆம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து பாஸ் ஆயிருச்சு. ஒருவேளை நீங்கள் பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள், செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் 9 நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 458க்கு ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result 458. அடித்த நம்பர் தான் திரும்ப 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 அதே மாதிரி தான் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த 3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் அடித்த ரிசல்ட்லேருந்து அப்படியே ரெண்டு ரெண்டு நம்பர் அப்படியே வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி அப்படி தான் வந்துருக்குது. 458 ரிசல்ட்டுக்கு 45 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த my target எது எடுத்திருந்தாலும் 45ங்கிற ஏபி வந்து ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு செட் அழகாக வின் வந்திருக்கும். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டை பொறுத்தவரை சைபர் 5 நம்ம கொடுத்துருந்தோம். நேற்று நான் சொன்ன மாதிரி தான் 547 result வந்து கண்டிப்பாக 5ஆம் நம்பர் எடுப்பான், இல்லை சைபர் எடுப்பான். அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்துட்டான். நான் சொல்கிற மாதிரி தான் கேம் டெய்லியுமே வந்து அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப எடுத்து அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நமக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வெற்றி வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ சைபர் 5 நம்ம ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம். சைபர் 5 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பி போர்டில் நமக்கு 5ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் சைபர் 5 நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 5ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொல்லுவேன். 5ஆம் நம்பர் ஒரு அற்புதமான ஹிட் நமக்கு கொடுத்துருக்குது. ஸோ வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் 7 அல்லது 4 நான் கொடுத்துருந்தேன். ஸோ 547 ரிசல்ட்டுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடித்த நம்பர்லேருந்து தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் என்னென்னா போர்டு மாறி கொடுத்துட்டேன். ஓகேங்களா? நான் பிசி பெஸ்ட் போர்டில் கொடுத்தேன். 458 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நமக்கு போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. நான் பிசியில் கொடுத்த 4ஆம் நம்பர் ஏ போர்டில் உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டில் பாருங்கள், இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. result வந்து பார்த்தீங்கன்னா 458 அடிச்சிருந்தாங்க. நான் பாருங்கள் 450 கொடுத்துட்டேன்.
சி போர்டில் வந்து 8ஆம் நம்பர் அவங்க கொடுத்துருக்காங்க. நான் வந்து சைபர் கொடுத்துட்டேன், அதெல்லாம் மிஸ் ஆகி போச்சு. ஏபி நம்மளால் பாஸ் பண்ண முடிஞ்சது, அதில் வந்து மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி 3 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம கை விட்டு போயிடுச்சு. இல்லைன்னா ஒரு அற்புதமான வெற்றி இன்றைக்கி நம்ம தொடர்ந்து வாங்கியிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. பிசி பாருங்க, இன்னொரு 54, 58க்கு 54 கொடுத்துட்டேன். இன்னொரு 57 ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்குது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியில் எல்லோரும் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி 25/9/2024 50 50 112 ட்ராவோட guessings இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அழுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் 1 வந்து 62 நாள், 6 வந்து 30 நாள், 8 வந்து 22 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 8ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 3 வந்து 19 நாள், 9 வந்து 17 நாள், 6 வந்து 14 நாள், 7 வந்து 13 நாள், 8 வந்து 17 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 9 நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 9 வந்து 28 நாள், 2 வந்து 12 நாள், 3 வந்து 8 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 9 நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி numbers 49 45 40 04, 94 95 90 09, 54 59 50 05, 44 99 அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். அடிச்ச நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் அதே நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? 2-3 நாள் அப்படி தான் வின்னிங் வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி வரும்னு சொல்லி நம்புறேன். மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா 45 54 40 04, 95 59 90 09 கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டை எடுத்து வெற்றி பெற்றுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க, ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்ட்லேயும் நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் 4ஆம் நம்பரும் 9ஆம் நம்பர் எடுத்துருக்கிறோம். இன்றைக்கி வந்து கேமில் வந்து பார்த்தீங்கன்னா 458 வந்திருக்கு. ஓகேங்களா? 458 கண்டிப்பாக 4ஆம் நம்பருக்கு ஒரு பவர் எடுப்பாங்க. அதனால் வந்து 4ஆம் நம்பர் எடுத்துருக்கிறேன். அதோட பவர் வந்து 9 எடுத்துருக்கிறேன். ஆல் போர்டு நமக்கு எப்படி தான் மேட்ச் ஆகுது, உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. அதனால் ஆல் போர்டில் உங்களுக்கு 4 இருக்குதா 9 இருக்குதான்னு சொல்லி பாருங்கள். இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இல்லை ஒரு கெஸிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பரும் சைபர் தான் எடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா result 458 எடுத்திருக்காங்க. அப்போ 5 5க்கு பதில் சைபர் எடுப்பாங்க அப்படின்ட்டு நான் 5 சைபர் எடுத்துக்கிறேன். இது உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். ரிப்பீட்டட் நம்பர் தான் தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் அப்படி தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் வெற்றி வந்துட்டு இருக்குது. 3 நாள் அப்படி தான் வந்துட்டு இருக்குது.
உங்களுக்கும் அடிச்ச மாதிரி திரும்ப அடிப்பாங்கன்னு தோணுச்சுன்னா இதை வைங்க, இல்லைன்னா உங்களுக்கு என்ன கணிப்பு வருதோ அதை வைங்க. ஓகேங்களா? எனக்கு இப்படி தான் தோணுது. பிசி பெஸ்ட் போர்டில் 5 அல்லது 0 நான் தில்லுக்கு திட்டாக கொடுக்குறேன். board மாறாமல் வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு guessing-ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். 0 49, 0 45, 940, 904, 0 94, 0 95, 590, 509, 954, 459, 950, 0 905, 0 44, 0 93. நாளைக்கு டபுள்ஸ் வந்துச்சுன்னா இந்த 44 99. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஒரு 3 டிஜிட் வந்து பாஸ் ஆகலாம், இல்லைன்னா ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அப்படின்னு எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு guessing-ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கேம் வந்து அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிச்சுட்டு இருக்கிறனால கண்டிப்பாக ஃப்ளாப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த 3 நாளாகவே அப்படி தான் அடிச்சுட்டு இருக்கிறோம். அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிச்சதுனால தான் நமக்கு ஒரு வெற்றி கிடைச்சிட்டு இருக்குது. அதை கவனமாக வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருங்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.